Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னுடைய மாடி தோட்டத்தில் செடி முருங்கை வருடம் முழுவதும் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நிறைய வந்து முருங்கை மர வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி காய்ச்சி முடித்து ப்ரூனிங் செய்த பிறகு நிறைய பூக்களோடையும் பிஞ்சுகளோடையும் என்னுடைய முருங்கை மரம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, செம்ம க்யூட்டாக ஒரு பிஞ்சு தெரியுதா? இந்த வீடியோவில் கிளியராக தெரியுதா? இங்கே ஒரு பிஞ்சு. இந்த கொத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பூக்கள் உதிர்ந்துருச்சு. 1 2 பிஞ்சுகள் வந்து இருக்குது. எப்பயுமே பூக்கள் உதிருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படுவோம். ஆனால் மகரந்த சேர்க்கை முடிஞ்சு அந்த பிஞ்சுகள் உருவானதும் அந்த ஆண் பூக்கள் உதிர்ந்துடும். ஸோ அதனால் பூக்கள் உதிருதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இங்கே 2 பிஞ்சுகள் இருக்குது. இங்கே 1, 3, 4, இங்கே 1, 5. ஒரு கொத்தில் எனக்கு 5 பிஞ்சுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மகரந்த சேர்க்கை முடிஞ்சு பிஞ்சுகள் உருவானது தெரியுதுங்களா? குட்டியாக நீட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் பெருசானதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், இந்த பிஞ்சு நல்லா பெருசாயிடுச்சு. இங்கே 1, இங்கே 1, 2. ஒரே ஒரு சின்ன விஷயம், இப்போ பாருங்கள், முருங்கை பிஞ்சு வந்து நல்லா நீளமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்படி கூட பார்க்கலாம், ஹரிசாண்டலாக கூட. இந்த சம்மரில் வச்ச அந்த முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்குது. சம்மர் சீசனில் வந்து காய்களுடைய வளர்ச்சி வந்துட்டு குட்டியாக இருக்கும். அதுக்கு பிறகு பாருங்கள், இப்போ ஆடிப்பட்டத்தில் நல்லா நீளமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து முருங்கை மரத்தில் நீங்கள் உடச்சி விட்டு அப்பப்போ உரம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் முருங்கை மரம் வருடம் முழுவதும் காய்க்கும். இன்றைக்கி என்ன பயிரூக்கி நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த பயிரூக்கி தான் வாழைப்பழத்தோல் பயிரூக்கி. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு கிடைச்ச மழை நீரில் வாழைப்பழத்தோலை நான் ஊற போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் அப்படியேவும் கொடுக்கலாம், இதில் தண்ணி சேர்த்தும் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், வாழைப்பழத்தோல் பயிரூக்கி நம்ம கொடுத்தாச்சு. மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மர சத்துக்களை வந்து வாரம் ஒரு முறை பயிரூக்கியாகவோ அல்லது உயிர் உரமாகவோ நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்கள் செடி முருங்கை சூப்பராக காய்க்கும். இப்போ என்னம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. காய்கறி கழிவுகள் போடுறதுக்காக இங்கே ஒரு டப்பா வச்சுருக்கேன். இந்த பயிரூக்கியை இந்த மண்ணுக்கு கொடுத்துட்டு இந்த வேஸ்டேஜை இந்த டப்பாவில் வந்து போட்டுடுறேன். இது மேலே லேசாக மண்ணை தூவி விட்டுறலாம். தண்ணி விடும் பொழுது நம்ம இதில் சேர்த்து விட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இது கரைஞ்சி கரைஞ்சி அந்த சத்து வந்து இந்த செடி முருங்கைக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு என்னுடைய செடி முருங்கை சூப்பராக காய்க்க ஆரம்பித்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு கார்டனிங் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you. Have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.